வணக்கம் நான் பேராசிரியர் பூங்கியம் சம்பன் எனக்கு இன்னி ஒரு மகிழ்வான நாள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மெட்ராஸ் சிட்டி டிரார்பரேஷனுடைய நிறுவனர் நம்முடைய வணக்கத்துறையொட்டேரியன் ஜெயச்சந்திர அவர்கள் அவர் பிறந்தநாள் தான் இந்த நல்ல பிறந்தநாள் விழாவை அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு தொடர்புடைய குடும்பங்களோடும் சேர்ந்து கொண்டாடுகிறார் சாதாரணமாக கொண்டாடல இந்த விழாவிற்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய அமைச்சர் ராமு அன்பரசன் அவர்கள் ஆன்மீக அன்பரசன் அவர்கள் வந்து வாழ்த்து இருக்கிறார்கள் அதே போல மனித சங்கத்தினுடைய தலைவர் விக்ரமராஜா அவர்களுக்கு வருகின்றிருக்கிறார்கள் அந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து வாழ்த்து இருக்கிறார்கள் அதே போல நம்முடைய வணக்கத்துக்குரிய நண்பர் நல்ல சிம்ம குரோட சென்றியவர்கள் அவர்களும் ஆண்டு சொன்னார்கள் ரொம்ப பெருமையாக இருந்தது இந்த நிகழ்விற்கு வருகை என்று பெருமை சேர்த்துக்கிறார் பாராட்டுகிறேன் இன்னைக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா நம்முடைய மெட்ராஸ் சிட்டி கார்பரேட்டேஷனுடைய கவுண்டர் ஜெயச்சந்திரராவருடைய பிறந்தநாள் இன்றைக்கு பெருமாநாள் காணுகின்ற அவர் தன்னுடைய தொழிலால் தன்னுடைய உழைப்பால் முன்னேறி பல குடும்பங்களை வாழ வைத்து சென்னை போன்ற பெருநகரங்களுடைய வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் துணையாக இருக்கிறார் எனக்கு அவரோடு ஒரு இருபது ஆண்டு கால வழக்கம் கொண்டு என்னுடைய நூல்கள் வெளியீட்டின் போது என் இணைய நண்பர் குமஸ்ரீ கமலஹாசன் தலைமையில் விழா நடந்தது அவர் பேரிலேயே ஒரு துத்தத்தை உருவாக்கி நகரை உருவாக்கி அதை மிகச்சிறப்பாக வீடுகளை கட்டி கொடுத்த பெருமை நம்முடைய ஜெயிற்சி நகரங்கள் உண்டு இன்றைக்கு இந்த விழாவின் இன்னொரு சிறப்பு என்ன என்றால் எல்லாம் பேசியது போக செயலில் காட்ட வேண்டும் என்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியைச் சார்ந்த குழந்தைகளை வரவழைத்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்காக அந்த புத்தகங்களை வைத்துக் கொள்ள நோட்டுகளை வைத்துக் கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக் அது நல்ல பையை அவங்களுக்கு இடமே இல்லாமல் முதுகு மாட்டிக்கிற மாதிரி ஐநூறு பேருக்கு அது மேடையில் வைத்து வழங்கினார் பேச்சு வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே நட்டு இந்த நகரத்துக்கு பசுமை சேர்க்க இருக்கிறார் இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் முப்பது விழா என்று சொல்வோம் அதுபோல இந்த ஐம்பது விழாவாக மிக சிறப்பாக நடைபெறுகிறது இந்த விழாவிலே பங்கேற்பதற்கான வாய்ப்பை எனக்கு தன்மைக்காக ஜெயத்து நின்றவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த பெண்களுக்கும் அவருடைய வாழ்க்கையும் நன்றியும் அதிர்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் எங்கிருந்தாலும் அவருடைய உழைப்பால் உயர்கின்ற உத்தமர் அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் அதனுடைய வாழ்த்து சொல்கிறேன் அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பதினாறாவது ஆண்டு வீடாக இன்றைக்கு வந்து நம்ம செயல்படுத்தணும் இந்த தருணத்தில் ஐநூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பேக் கொடுத்து இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம் ஆயிரம் மரக்கன்றுகள் நட்டு ஒரு பசுமை புரட்சி செய்யணும்ட்டு அதுவும் ஒரு மேற்கொண்டிருக்கோம் எம்சிபி வீட்டு மனை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு செய்திருக்கும் இந்த தருணத்தில் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அஞ்சு ப்ராஜெக்ட் வந்து சிறப்பு இளைஞர்கள் மூலமாக இன்னைக்கு துவங்கியிருக்கும் ஜே ராயல் என்க்ளேவ் சிறுசேரி ஓஎம்ஆரிலும் சரவணா கார்டன் பாக்கம் திருநெங்குவூரிலும் பிடிபி ராயல் என்க்ளேவ் திருகம்பாக்கம் சென்னையிலும் மற்றும் ஸ்ரீ சக்கர எல்வி கார்டன் சிங்கப்பெருமாள் கோவிலும் அண்டு விஜயலட்சுமி கார்டன் என்று ஒன்றக்கூரிலும் சிறப்பு விருந்தினர்களின் முன்னிலையில் இன்று துவங்கப்பட்டது மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் சென்னை சென்னை மற்றும் தலைநகரில் ஐந்து லட்சத்து முதல் தொண்ணூறு லட்சம் வரை சிஎம்டி மனைகளையும் தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் வரை தனி வீடுகளும் அதேபோல் வங்கிக் கடன் எண்பது சதவீதம் வரை பெற்றுத் தருவக்கூடிய வசதியும் வங்கிக் கடன் பெற முடியாமல் இருப்பவர்களுக்கு நிறுவனத்தின் சார்பிலே பிப்டி பர்சன்டேஜ் ஏழு முதல் பத்து வருட மாத தவணை திட்டத்திலும் எளிமையான முறையில் மக்கள் பயன்பெறும் வகையில் வீட்டுமனை குடியிருப்புகளை சென்னை மற்றும் புறநகரில் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் கடந்த பதினாறு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளோம் அதற்கு சான்று இன்றைக்கு வந்த வாடிக்கையாளர்களை அதற்குண்டான சான்று பெரியவர்களின் ஆசீர்வாதத்திலும் இது மேலும் அந்த சிறப்பு செயல்பட மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை கூறிய புரிய கட்டாசுக்கு என்றும் கடமைப்பட்டுள்ளது மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட்ஸை வந்து நாம் செய்கிறோம் எஜுகேஷன்ங்கிறது வந்து எங்களுடைய வண்டமண்டல போதிய கல்வி வசதி எனக்கு கிடைக்கல அந்த பதினாறு இருந்து அந்த கல்வி கிடைக்காத ஒரு இயக்கம் எனக்கு எப்பவுமே இருக்கு ஒரு அந்த எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸி அறியாமை வந்து ஒழியப்படும் கிட்டத்தட்ட என்னோட பதினாலு வருடங்களாக நான் இது செயல்பட்டு இருக்கேன் ஓட்டரி மூலியமாக ப்ராஜெக்ட் பிரகாசன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் போன்றனேன் அதில் என்னென்ன பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் வந்து சப்போர்ட் பண்ணணுட்டு இந்த ரோட்ரி பிரசிடென்ஷிப் பீரியடில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து செயல்படுத்தி இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இது பண்ணியிருக்கோம் இதுக்காக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஸோ அதன் மூலியமாக வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ரெண்டாயிரம் ரூபா பயனளிக்கலாம் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் வந்து விரிவாக்கம் செஞ்சுருக்கோம் அட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தங்களுடைய சேவை வீட்டு மனைகள் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பொது நலன் கருதி சேவைகளை செஞ்சுருக்கோம் பத்திரிகை மற்றும் ஊடகங்கள் நண்பர்கள் இதை வருகை கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைய தினம் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் ஆக பெரும் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று பதினைந்து ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே வர்த்தகத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது எங்களுடைய கூட்டமைப்பில் கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு தனித்தன்மையை ஏற்படுத்தி கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றபடி சிஎம்டிஏ மற்றும் டிடிசிபி அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையில் நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட்டமைப்புகளோடு குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது இன்றைய தினம் பதினாறாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனம் விளங்கி வருகிறது இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் வாழ் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு ஆயிரம் மரக்கன்றுகளை நடக்கூடிய விழாவினையும் மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் டாட் காம் நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது வருங்காலங்களிலே எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதோருக்கு இயங்கும் ஏழாதோருக்கு உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனம் இந்த நிறுவனமும் இந்த நிறுவனத்திலே மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற மக்களினுடைய வாழ்வும் பலமும் மறக்காது தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாரதிதாசனுடைய வரிகளை இங்கே வாழ்த்துக்களாக பதிவு செய்து வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுடைய அருமை நண்பர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்னும் பல பிறந்த நாடுகளை கண்டு மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்போடு எல்லா நலங்களையும் பலங்களையும் நாடகத்திற்கும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றேன் நன்றி